வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷ்னல் பர்பஸ் ரிலேட்டடான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Automotive parts manufacturing company work பண்ணக்கூடிய லொக்கேஷன் பிள்ளைப்பாக்கம், ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. குவாலிஃபிகேஷன் டென்த்துலேருந்து Any degree வரைக்கும் படித்தவங்க எடுத்துக்கிடுவாங்க. ஜெண்டர் மேல் மட்டும்தான். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே எடுத்துக்கிடுவாங்க. ஸ்டைஃபன் பேசிக் பதினாறாயிரரூவா. ஓவர் டைம் ஒன் ஹவர் ஒர்க் பண்ணிங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கும். எயிட் ஹவர்ஸ் டியூட்டியில் ஒர்க் பண்ணிங்கன்னா பதினாறாயிரரூவா. டூ ஹவர்ஸ் டியூட்டியில் ஒர்க் பண்ணிங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் வரைக்கும் உங்களுடைய ஸ்டைஃபன் இருக்கும். மூணு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. ஜாப் ரோல் நாப்ஸ் ட்ரைனர் ரோலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. பெனிஃபிட்ஸ் ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். இந்த ஜாப்புக்கான மற்ற விவரங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுப்பாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.